Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் கெஞ்சிட்டு போயிருந்திருப்பீங்க, பேசு, உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எப்போவுமே அவங்கள தேடி தேடி போய் பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க, கால் பண்ணியிருப்பீங்க, அதிகமாக மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த நபர் வந்து உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, உங்களை யாரோ மாதிரி நடத்துகிறாங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள கெஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த நபருக்கு உங்களுடைய எண்ணங்களை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் நீங்கள் கெஞ்சிட்டு போயிருந்திருப்பீங்க, இனிமே அந்த நபர் உங்கள் பின்னாடி கெஞ்சிட்டு வருவாங்க. நீ எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க வாயாலே சொல்ல வைக்கக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய உங்கள் நபர் வந்து இப்போ உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க, உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ உங்ககிட்ட எந்த வித கான்டாக்டும் இல்லாமல் டோட்டலாக உங்களை விட்டு விலகி நிற்கிறாங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட நீங்கள் கெஞ்சவே கூடாது. இவ்வளோ நாள் நீங்கள் சேஸ் பண்ணியிருப்பீங்க, பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணவே கூடாது. இந்த பிரபஞ்சத்தை நம்பிட்டு உங்களுடைய வைப்ரேஷன் அந்த ஃப்ரீக்குவன்சியை கரெக்டாக நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட கொடுத்தாலே போதும், அவங்கள கெஞ்ச விட வைக்க முடியும். அதுக்கு முதல்ல உங்ககிட்ட நம்பிக்கை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் உங்கள் பர்சனை விடையுமே நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷனில் வந்து ஃபெயில் ஆகுறதுக்கான ரீசன் வந்து நான் இந்த மெத்தடு பண்ணேன் எனக்கு நடக்கலை, நான் நிறைய பண்ணேன் எனக்கு நடக்கலை அப்படின்னு. இதுக்கு முழு காரணம் வந்து நீங்கள் தான், சரியா? நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள், நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் பேசணும்னு ட்ரை பண்ணுவீங்க, இல்லை manifestation பண்ணுவீங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு எதிராக தான் நடக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் அவங்க விலகி தான் போவாங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் அதை பாருங்கள். உங்களுடைய எண்ணத்தை வந்து சரியாக வச்சுட்டு நீங்கள் முழுமையாக நம்பி செய்கிறப்போ இது நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை இல்லாமல் எனக்கு இப்போவே நடக்கணும், நான் பண்ணேன் ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 நீங்கள் ஏன் நடக்கலை ஏன் நடக்கலை ஒன்றுமே நடக்கலை இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறது ஒன்றுமே நடக்காது, சரியா? ஏன்னா ஒன்றும் நடக்கலை, எனக்கு இது நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்கல்ல, அந்த வார்த்தையை நீங்கள் சும்மா சொல்ல மாட்டீங்க. அதுக்குன்னு ஒரு கோபம் இல்லை அதுக்குன்னு ஒரு உணர்வை கொடுத்து தான் நீங்கள் சொல்கிறீங்க.
அப்போது அந்த உணர்வுக்கு தான் அங்கே வேல்யூ. அதுதான் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து பதியுது. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன நினைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒன்றும் வேணாம், இது நடக்கவே வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு அதுதான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். இப்போ ஒரு பந்தை வந்து சுவரில் எறிகிறீங்க அப்படின்னா அதே வேகத்தில் தான் திருப்பி வருது, சரியா? நீங்கள் எப்படி எறிஞ்சிங்களோ அதே வேகத்தில் தான் வருது. அதே மாதிரி தான் நீங்கள் கண்ணாடியை பார்க்குறீங்க, கண்ணாடியில் உங்களுடைய உருவத்தை பார்க்குறப்ப சிரிக்கிறீங்கன்னா கண்ணாடியில் இருக்கிற உருவமும் சிரிக்கும். நீங்கள் கோவப்படுறீங்கன்னா கண்ணாடியில் இருக்கக்கூடிய உருவமும் கோவப்படும். அழுதாலும் அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். அதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உணர்வுகள் தான் ரொம்ப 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 முக்கியம். இப்போ நீங்கள் பேசக்கூடிய மொழிகள் வந்து முக்கியமே கிடையாது, சரியா? அந்த உணர்வு, அந்த வைப்ரேஷன், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உள் உணர்வை வந்து ஒரு ஃபீலிங்ஸை வெளிப்படுத்துவீங்க பார்த்தீங்களா? அழுதாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, சந்தோஷமாக இருக்கிறப்பவும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கேரக்டர் வருதுல்ல. அழுறப்போ அழுறீங்க, சிரிக்கிறப்போ சிரிக்கிறீங்க. அப்போ அதை உணர்வு பூர்வமாக தானே நீங்கள் பண்ணுறீங்க. அந்த உணர்வு நிலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணத்தை வந்து சரியாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனில் வந்து நூறு சதவீதம் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். உங்களுடைய பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அந்த வைப்ரேஷனை கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய எண்ணத்தையும் வந்து நீங்கள் பாசிட்டிவாக வச்சுருக்கணும். ஏன்னா நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறது ஒரு நபரை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீலிங்ஸ் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும்ல. உங்களுக்கு ஒரு பிரபஞ்சம் இருக்குன்னா அவங்களுக்கும் ஒரு பிரபஞ்சம் இருக்கும். உயிருள்ள ஒரு நபரை நீங்கள் ஈர்க்க போகிறீங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எனர்ஜி நீங்கள் கரெக்டாக கொடுத்தா தான் நடக்கும். இப்போ உங்கள் பர்சனுக்கு உங்களை விடையுமே எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ உங்கள் எனர்ஜி வீக்காக இருக்குன்னா டிலே ஆகும், அப்படி இல்லைன்னா நடக்காமல் போகும். அதனால் உங்களுடைய எண்ணங்களை சரியாக வச்சுக்கோங்க. முழுமையாக உங்களையும் பிரபஞ்சத்தையும் நீங்கள் நம்புங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே இந்த மெத்தடை செய்யணும். பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா ஒன்று சேர்றதுக்காக உங்களுடைய தாட் அவங்களுக்கு வரணும்னு நினைக்கிறப்ப இதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத ஒரு நபரை ஈர்க்கணும் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடில் வந்து அந்த நபருடைய ஃபோட்டோ தேவைப்படும். ஃபோட்டோ மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து பயன்படுத்தக்கூடாது. அதாவது மொபைலில் பார்த்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்காது. நீங்கள் கையில் அவங்களுடைய ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இப்போ மொபைலில் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா நீங்கள் நெட் சென்டரில் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் ஆகும், சரியா? உங்ககிட்ட அந்த நபருடைய ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு சின்ன துண்டு பேப்பரை எடுத்துக்கோங்க. ப்ளைன் பேப்பராக தான் இருக்கணும். இதில் ரெட் கலர் பென் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இப்போ இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அமைதியான ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்கள். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்ப ஒரு தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும்.
அந்த ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த கேண்டில் வெளிச்சத்துல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடை வந்து பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் இந்த மெத்தடை செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ முதல்ல அமைதியாகணும். நீங்கள் அமைதியாக இருக்கணும். உங்களுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அது மூச்சு பயிற்சி நீங்கள் செய்யணும். உங்களுடைய மூச்சை மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். அப்போ நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ் ஆவீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை பாருங்கள். உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். இப்போ அவங்க கூட இருந்த சில நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பியான மெமரியாக இருக்கும், சரியா? அந்த நிகழ்வுகளை திரும்ப நடந்த மாதிரி உணர்வு பூர்வமாக நீங்கள் நினைக்கணும். அதை நினைக்கிறப்போ உங்களுக்கு சிரிப்பு வருது, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உணர்வு நிலைகள் கரெக்டான உணர்வு நிலை, அந்த வைப்ரேஷனை கரெக்டாக கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். சிரிப்பு வரல, அப்படியே தான் இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா இது வேலை செய்யாது உங்களுக்கு, சரியா? அதனால் நீங்கள் உங்களை சரி பண்ணணும். இப்போ உணர்வு நிலைகளை கரெக்டாக கொடுத்துட்டு அந்த சந்தோஷமான உணர்வு நிலையோடையே அந்த பர்சனுடைய ஃபோட்டோவில் அவங்களுடைய புருவ மத்திய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் அவங்களுடைய புருவ மத்தியை பாருங்கள். புருவ மத்தியை நீங்கள் பார்த்துட்டே அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை மூடிட்டு அந்த பர்சன் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேருமே பக்கத்தில் தான் இருக்கீங்க. உங்களோட கையை உங்கள் பர்சன் பிடிச்சி வச்சுருக்காங்க. பிடிச்சி வச்சுட்டு உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. எல்லாத்துக்குமே உங்ககிட்ட சாரி சொல்கிறாங்க. நீ எனக்கு வேணும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறாங்க. என்னை விட்டு போகாத, எனக்கு நீ வேணும், உன்னுடைய love வேணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய வாய்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் விஷுவல் பண்ணணும், சரியா? அவங்க பேசுனா எப்படி இருக்குமோ அதே வாய்ஸ் உங்கள் காதில் கேட்குது அவங்க பேசுகிறது, அதே மாதிரி நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு அந்த உணர்வு நிலையை வந்து நீங்கள் ஆழமாக உணர்வு பூர்வமாக அதை மகிழ்ச்சியாக நீங்கள் அந்த நிமிஷத்தை வந்து நீங்கள் ஹாப்பியாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க சொல்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் வருமோ அந்த உணர்வு நிலையை நீங்கள் அங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஹாப்பியாக கேட்டுக்கிட்டே இருக்க அந்த பர்சனுடைய வாய்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு அதை நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோக்கு பேக் சைடில் வந்து three six nine இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும், சரியா? ஃபோட்டோக்கு பின்புறத்தில் three six nine இந்த நம்பரை எழுதுங்க. இப்போ ஃபோட்டோ இல்லை பேப்பர்லன்னா அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. பேரை எழுதிட்டு பேப்பருக்கு பின்னாடி three six nine இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க, சரியா? எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபோட்டோவை வந்து உங்களுடைய நெஞ்சில் வச்சுக்கோங்க. நெஞ்சில் வச்சுட்டு உங்களுடைய வலது கையை வந்து உங்களுடைய அந்த இடது கைக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்காங்க, three six nine three six nine அப்படின்னு இந்த நம்பரை ரிப்பீட்டடாக சொல்லணும். கவுண்டிங் வந்து இங்கே முக்கியம் கிடையாது. கண்டினியூவாக நீங்கள் சொல்லுங்கள். பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிக்கணும். உங்களுக்கு நினச்சது நடந்துடுச்சு, நடத்தி கொடுத்துடுச்சு பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார உணர்வு பூர்வமாக நீங்கள் உள் உணர்வில் இருந்த அந்த நன்றியை வந்து நீங்கள் தெரிவிக்கணும். தெரிவிச்சுட்டு உங்கள் நபருக்கும் மனசார நன்றியை தெரிவிங்க. உங்கள் பர்சனும் உங்கள் கூட தான் இருக்காங்க, திருப்பி உங்கள் லைஃப்பில் வந்திருக்காங்க அப்படின்னு மனசார நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த ஃபோட்டோவை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தூங்க போகிறப்போ உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. பேப்பராக இருந்துச்சுனாலும் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே அந்த ஃபோட்டோவை உங்கள் பேக்கில் நீங்கள் வச்சுக்கோங்க, அல்லது உங்கள் மொபைல் பவுச்சில் நீங்கள் வச்சுக்கோங்க. டெய்லியுமே நைட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு டே எப்படி நீங்கள் விஷுவல் பண்ணீங்களோ அதே மாதிரி செகண்ட் டேவும் நீங்கள் விஷுவல் பண்ணணும். அந்த நம்பரை வந்து நீங்கள் ஃபோட்டோக்கு பேக் சைடில் எழுதுகிற மாதிரி இருக்காது, ஏன்னா ஃபஸ்ட் டேவே நீங்கள் எழுதிடுவீங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து விஷுவல் பண்ணணும். டெய்லியுமே பில்லோ கடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும் இந்த ஃபோட்டோவை. இந்த மாதிரி பதினோரு நாட்கள் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யுங்க. பதினோரு நாள் முடித்ததுக்கப்புறமா பேப்பராக இருந்துச்சு அப்படின்னா அந்த பேப்பரை எரித்து காற்றில் ஊதி விட்டுருங்க அந்த சாம்பலை. ஃபோட்டோவாக இருக்குன்னா ஃபோட்டோவை உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. நிச்சயமாக பதினோரு நாட்களுக்குள்ளாடி அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்க. இதில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அந்த பர்சன் கிட்ட போய் பேசக்கூடாது, அவங்கள சேஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பிட்டீங்க, நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வேலை என்ன இருக்கோ உங்களுடைய வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பிங்க. உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா, இல்லை நம்ம மெசேஜ் பண்ணி பார்ப்போமான்னு செக் பண்ணுறது, இது எதுவுமே செய்யாதீங்க. ஹாப்பியாக இருந்துட்டு போங்க, கற்பனையில் வாழுங்க, சரியா? அவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வை தூக்கி போட்டுட்டு உங்கள் கூடவே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் அந்த கற்பனை உணர்வோட ஹாப்பியாக நீங்கள் இருங்க. பிரபஞ்சம் ஈஸியாக அதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் வந்து அதை நம்பிருச்சு அப்படின்னா நிச்சயமாக அதை நடத்தி கொடுப்பாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. உங்களுடைய எண்ணங்களை வந்து சரியாக வச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இது வேலை செய்யும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.